வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரிக்கெட் பேட். நம்ம கிரிக்கெட்டில் ஆடுற பேட்டுக்கு கிரிப்பு போடணும். அப்போ நம்ம கிரிப்பு போடுறதுக்குன்னு தனியாக ஒரு டூல்ஸ் உண்டு கடையில், அது நம்மகிட்ட இல்லை. அந்த டூல்ஸை நாமளே தயாரித்து அந்த தயாரித்த டூல்ஸை வச்சு எப்படி நான் கிரிப்பு ஏற்றுறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். வாங்க வீடியோவை பார்ப்போம். இதுதான் நம்மகிட்ட இருக்கிற கிரிக்கெட் பேட்டு. பார்த்துக்கோங்க, இந்த பேட்டு தான் இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இந்த ஓட்டை போட்ட பேட்டு தான் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இப்போ இதை வச்சு தான் நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, சிக்ஸு சிக்ஸாக அடிக்கிறாங்க. அதனால் இந்த பேட்டுக்கு இப்போ இந்த கிரிப்பு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரிப்பை இந்த பேட்டுக்கு ஏற்றணும். இப்படியே நம்ம திணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த பேட்டுக்கு உள்ளே ஏற்றுற அந்த டூல்ஸ், அந்த கிரிப்பு ஏற்றுற டூல்ஸை நான் இப்போ தயாரிக்க போகிறேன். அது எதை வச்சு தயாரிக்க போகிறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவை போட போகிறேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான தகவல், நம்ம கிரிப்பு ஏற்றுற அந்த டூல்ஸ் செய்ய போகிறது இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இது என்னதுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பேட்டில் இருக்கிற இந்த கேண்டில் தான் இது. இது இன்னொரு பேட்டில் உள்ள கேண்டில். நம்ம டீமில் ஒரு பேட் வந்து உடஞ்சிட்டு அந்த உடஞ்ச பேட்டில் உள்ள அந்த கேண்டிலை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சேன். அந்த கேண்டிலில் தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பேட்டு கிரிப்பு ஏற்றுற அந்த டூல்ஸை நம்ம தயாரிக்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்ப்போம். நண்பா, இதை நம்ம இப்போ ஓரளவுக்கு நான் வெட்டி ரெடி பண்ணிட்டேன். இந்த வெட்டுறதுலாம் ரொம்ப லேட் ஆகும், அருவா வச்சே வெட்டணும் பார்த்துக்கோங்க. நான் பாருங்க, இந்த மாதிரி அருவா வச்சு தான் இதை வெட்டுறேன். இதை வெட்டினது வந்து லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் இதை வெட்டுறதெல்லாம் உங்களுக்கு காட்டலை. இப்போ ஓரளவுக்கு நான் வெட்டிட்டேன். அந்த வெட்டுறதை நான் என்ன செய்றேன் அப்படின்னா லைட்டாக பாலிஷ் பண்ணுறேன். பாருங்க, லைட்டாக பாலிஷ் பண்ணுறேன். வேறு ஒன்றுமே இல்லை, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பேட்டில் உள்ள கேண்டில் தான் உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். இதை பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த பேட்டில் உள்ள கேண்டில் தான் பாருங்கள். அந்த இதெல்லாம் இருக்கா, அதேமாதிரி இந்த அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள், எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்தா நல்லா பாருங்கள் தெரியும். இது ஒன்று, இது ஒன்று, மூணு லேயர் இருக்குது பாருங்கள். இது வந்து பேட்டில் உள்ள பழைய பேட்டு ஒன்று உடஞ்சி அதில் உள்ள கேண்டிலை மட்டும் நான் எடுத்து இப்போ இதை மாதிரி வெட்டி செதுக்கியிருக்கேன். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த கிரிப்பை போட்டு எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து என்னென்னா, ஒரு டூல்ஸில் வந்து இதில் வந்து ஒரு கப்பு மாதிரி இருக்கும். அந்த கப்பை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு தகரம் வேணுமே அல்லது இரும்பு வேணுமே அப்படிலாம் இல்லவே இல்லை. இப்போ பாருங்கள், அட்டை, சாதாரணமான ஒரு அட்டை. இந்த அட்டையை என்ன செய்யறோம் அப்படின்னா இப்படி வைக்கும் பாருங்கள், இப்படி தான் வைக்கும். நல்லா திருப்பி காட்டுறேன். இந்த அட்டையை இப்படி வைக்கும். இந்த அட்டையை இந்த மாதிரி இப்படி வைக்க, இப்படி வச்சுட்டு நம்ம கரண்ட்டுக்கு அடிக்கிற டேப்பு, இன்சுலின் டேப் சொல்லுவோம். இந்த டேப்பை உரித்து பாருங்க, சுற்றுறேன். டேப்பு தான் சுற்றுறேன், வேற ஒன்றும் செய்யலை. டேப்பை தான் சுற்றுறேன். அந்த பழைய நூல்லாம் இருக்குது பாருங்க, பழைய நூல்லாம் இருக்குது. அதான் பாருங்க, அப்படியே சுற்றுறேன். இதே உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால தான் நான் அந்த செதுக்குனதெல்லாம் உங்களுக்கு காட்டலை. இந்த டேப் எதுக்காக சுற்றுறேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வலுவழுப்பாக இருக்கும், அதுக்காக சுற்றுறேன். இந்த டேப்பு சுற்றுறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தகவலை உங்களுக்கு நான் காட்டுறேன், அவ்வளோதான். என்னால் முடியும், அது இதை என்னால் செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் டேப் சுற்றிட்டேன். பார்த்தா ஒரு கோன் ஐஸ் மாதிரி இருக்குது, அப்படியே கோன் ஐஸ் திங்கிற மாதிரி இருக்குது. ஓகே நண்பர்களே, இதை நம்ம பேட்டில் வச்சு இப்போ கிரிப்பை ஏற்ற போகிறோம். இப்போ இந்த கிரிப்பை எடுத்துட்டோம், உள்ளே கொடுத்துட்டோம். நண்பா, இப்போ அந்த கிரிப்பை வந்து இதில் நம்ம ஏற்றிட்டோம். நல்லா பாருங்கள், இதில் ஏற்றி விட்டுட்டோம், இதில் ஏற்றி விட்டுட்டோம். இப்போ இதை பாருங்கள், நல்லா பாருங்கள், இது வந்து இப்படி மடங்கும். இப்படி வச்சு இந்த இருக்கு பார்த்தீங்களா, நல்லா பாருங்கள். இப்படி வச்சு இப்படி அமுக்குறோம். அமுக்கும் போது இது மடங்க தான் செய்யும். இது அட்டை தான், அதை நம்ம இப்படி நிமித்தி விட்டுக்கலாம். நிமித்தி விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லை, உங்கள் முன்னால் தான் வைக்க. இந்த அட்டையை இதில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஏற்றுறோம். கொஞ்சம் எந்திரிச்சு நின்று ஏற்றுறோம், அப்போ தான் கிரிப்பு கிடைக்கும். நண்பா பாருங்க, உள்ளே போயிட்டு இது உள்ளே போயிட்டு இப்போ நம்ம அப்படியே உருட்டி உருட்டி கொண்டு போயிட வேண்டியா. அழகாக ஒன் போல் அமைஞ்சிட்டு பாருங்க, கிரிப்பு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இப்படி ஒரு உருட்டு உருட்டி விட்டுக்கலாம். இது நம்ம சரி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்படி வைக்கணுமோ அது அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பேட்டை பிடிக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே நண்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க தகவலை தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. பாய்.